அனைவருக்கும் வணக்கம். வெப்பம் குளிர் மழை அப்படின்னு ஒரு போஸ்டர். அதில் கதாநாயகன் வந்து ஒரு மாட்டை எடுத்துகிட்டு போகிறாரு. மாட்டுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை படுத்திருக்கு. அந்த மாட்டுடைய தலையில் ஒரு பெண் உருவம் இருக்குது. வித்தியாசமாக இருந்துச்சு. என்னடா இது வெப்பம் குளிர் மழை அப்படின்னு போஸ்டர் இருக்குது, மாட்டை எடுத்துகிட்டு போகிறாரு, மாட்டுக்கு வயிற்றுக்குள்ளே குழந்தை படுத்திருக்கு, என்ன சொல்ல வராரு இயக்குனர் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தை திரையரங்கில் பார்க்க முடியல, நேரம் இல்லாமல். அமேசான் பிரைமில் அந்த படத்தை பார்த்தேன். உண்மையிலேயே இன்றைக்கு ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் சந்தித்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை, தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியான்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பிரச்சனை கதையின் கருவாக எடுத்துக்கொண்டு, கருதான் படத்தினுடைய கருவே, குழந்தையின்மை தான் படத்தினுடைய தலையாய பிரச்சனை. ஒரு காலத்தில் நம்முடைய தாத்தா 14 குழந்தைகள் நம்ம தாத்தா காலத்தில் பெற்றிருப்பாங்க. 14, 8, 9. இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுடைய அம்மாவுக்கு 8 பிள்ளைகள், அப்பா வீட்டில் கிட்டத்தட்ட 8 பிள்ளைகள். அதுக்கப்புறம் மூணாக சுருங்குது. இப்போ எனக்கு 2 குழந்தைகள், இப்படி சுருங்குது. நாம் இருவர் நமக்கிருவர் அப்படின்னு இருந்துச்சு. நாம் இருவர் நமக்கொருவர்னு மாறிச்சு. இப்போ நாம் இருவர் நமக்கு அதுக்கு மற்றொருவர் அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா குழந்தை இல்லை. இந்தியாவில் 4லிருந்து 16 விழுக்காடு குழந்தையின்மை இருக்கிறது. ஒரு 100 பேருக்கு திருமணம் அடையுதுன்னா அதில் 16 பேருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. ஆனால் அதே இந்தியாவில் தான் ஒரு நாளைக்கு 88,000 குழந்தைகள் பிறக்கிறது. இன்னைக்கு உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இந்தியா இருந்தாலும் இந்த இன்ஃபர்டிலிட்டி, குழந்தையின்மை மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அதைத்தான் இந்த வெப்பம் குளிர் மழை ரத்தமும் சதையுமாக பேசியிருக்கிறது. ஒரு அழகான படங்க உண்மையிலே. பாஸ்கல் வேதமுத்து அப்படிங்கிற ஒரு அறிமுக இயக்குனர் எந்த துளியளவு ஆபாசம் இல்லாமல், துளியளவு விரசம் இல்லாமல், ஒரு அருவருக்கத்தக்க வசனங்கள் இல்லாமல் ரொம்ப அருமையாக சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு இளைஞர். அவர் வந்து இந்த மாட்டுக்கு சினை ஊசி போடக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்கார். ஒரு விவசாய குடும்பம். அவருக்கு திருமணம் ஆகுது. திருமணமாகி கொஞ்ச நாள் ஆகுது. ஒரு வருஷம் போகுது, 2 வருஷம் போகுது, 3 வருஷம் போகுது, 4 வருஷம் போகுது, 5 வருஷம் ஆகிடுது. குழந்தை இல்லை. குழந்தை இல்லாமல் இருக்கிறதுனால அந்த இளைஞனும் அந்த பெண்ணும் எந்த அளவுக்கு உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக குழந்தை இல்லை அப்படின்னாலே வந்து அந்த பொண்ணை பார்த்து மலடின்னு சொல்லுவாங்க. யாரும் ஆணை பார்த்து மலடன் அப்படின்னு சொல்றது இல்லை. நீ குழந்தை இல்லாதவன், நீ மலட்டு பைய அப்படின்னு சொல்றது இல்லை. ஆனால் பெண்ணைத்தான் குறி வைப்பாங்க. பொதுவாக இந்த சமூகம் குழந்தை கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பார்த்துக்கலாம் அப்படின்னா ஒரு 3 மாசத்துல அப்புறம் வீட்டில் எதுவும் விசேஷமா? ஆமாம், தீபாவளி, பொங்கல் பண்டிகை அந்த மாதிரி விசேஷங்கள் இருக்குது, கோயில் திருவிழா விசேஷம் இருக்குது. அது இல்லைங்க, வேறு எதுவும் விசேஷமா? உங்கள் வீட்டில் எதுவும் விசேஷமா? எங்கள் வீட்டில் ஒன்று புதுசாக வீடு கட்டலையே, ஒன்றும் பால் காய்ச்சல. இல்லை இல்லை இல்லை, அதை கேட்கல. கல்யாணம் முடிஞ்சு 3 மாதம் ஆச்சே, கல்யாணம் முடிஞ்சுக்க 3 மாதம் ஆச்சு, ஆமாம் அதுக்கு கிடைச்சினோம். இல்லை வேறு எதுவும் விசேஷமானு கேட்டேன். இப்படி இந்த 3 மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு மாதத்துலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க, விசேஷமா விசேஷமா விசேஷமானு சொல்லி. அது ஒரு வேளை இயற்கையாக தள்ளி போயிருக்கலாம், இல்லை அவங்க ஒரு 2 ஆண்டு கழிச்சு குழந்தை பற்றி நினைக்கலாம்.
இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு நோய் தொற்று ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அது ஆணுக்கு இருக்கா பெண்ணுக்கு இருக்கான்னு தெரியாமல் குழந்தை பெத்துக்கலை, குழந்தை இல்லை, கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துல குழந்தை இல்லை அப்படின்னா அந்த பெண்ணை அந்த குடும்பமும் அந்த மாமியாரும் என்னென்ன பாடுபடுத்துறாங்க, எவ்வளவு விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிறத அந்த படத்துல பாஸ்கல் வேதமுத்து சொல்லியிருக்காரு. 5 வருஷமா குழந்தை இல்லை கதை நாயகி. அந்த கதாநாயகனுடைய அக்கா மகள் வந்து ஒரு 16 வயசு, குழந்தை இல்லை, என் மகளை கூட ரெண்டாவது கட்டி வச்சிடுறேன், அப்படியாவது இந்த வீட்டில் குழந்தை உருவாக்குன்னு சொல்லி மகளை கட்டி வைக்க துடிக்கிற அக்கா கதாபாத்திரம். மகனுக்கு பிள்ளை இல்லையேன்னு சொல்லி எந்த நேரமும் மருமகளையே குத்திக்கிட்டு இருக்கிற மாமியார் கதாபாத்திரம். இதுக்குள்ள ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த கதை நாயகன் துருவ் என்கிற பெத்த பெருமாள், அதாவது கதை நாயகன் அவர் வந்து துருவு, படத்திலோட கதாநாயகன் கதாபாத்திரம் பேர் பெத்த பெருமாள். அந்த பெத்த பெருமாள் கதாபாத்திரத்தை அவ்வளவு இழிவுபடுத்துது. அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அவர் வந்து தன்னுடைய உணர்வுகளை ரொம்ப சிறப்பாக, அதாவது காதலாக இருக்கட்டும், மனைவியில காட்டுற அன்பாக இருக்கட்டும், அம்மாட்ட காட்டுற கோபமாக இருக்கட்டும், ஊரில் வந்துக்கிட்ட முரட்டுத்தனமாக இருக்கட்டும், குழந்தை இல்லைங்கிற அந்த ஏக்கத்தில் அந்த குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. ஆனாலும் வந்து அவர் வந்து மது போதையில் வந்து மனைவிட்ட வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்குது, தம்பி வெளியே வந்துடு, தம்பி தம்பி வந்துடுறா, சீக்கிரம் வந்துடுறா, அப்பாட்ட வந்துடுறா, அப்பா உன்னை பார்த்துக்கிறேன்டா, அப்பா உனக்கு கதை சொல்கிறேன்டா அப்படின்னு அந்த பேசுகிற காட்சி உண்மையிலே அவ்வளோ உணர்வுபூர்வமாக இயக்குனர் எடுத்திருந்தார். அவரும் ரொம்ப உயிரோட்டமாக, அவர் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் துருவ், ரொம்ப அழகாக ரொம்ப இயல்பாக உணர்வுகளை, கோபத்தை, வீரத்தை, சண்டை காட்சிகளை எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல் கதை நாயகியாக அந்த வலி சுமந்த கதாபாத்திரத்தில் பாண்டி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் இஸ்மத் பானு, ஏற்கனவே அசுரன் படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருந்தாங்க இஸ்மத் பானு. இந்த படத்தில் உண்மையிலே கதை நாயகனும் கதை களமும் கதை நாயகி எல்லாமே அவங்க தான். உண்மையிலே அந்த ஹீரோவையே தூக்கி சாப்பிட்டாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு கதாபாத்திரம், ரொம்ப சிறப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த நான் மலடியா, நான் மலடியா, நான் மலடியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை அந்த பாத்திரத்தை தூக்கி போட்டு மாமியார்ட்ட சண்டை போடுற இதாக இருக்கட்டும். அப்புறம் அவங்க அம்மாவுடைய இறந்து போன அம்மாவோட புகைப்படத்தை பார்த்து, அம்மா நீ இருந்தால் அப்படி நடக்குமா, என்னை எல்லாரும் இப்படி கிண்டல் பண்ணுறாங்களே கேள்விப்பட்டு அம்மாவை பார்த்து உடைக்கிறதா இருக்கட்டும். அப்புறம் அவருக்கு வந்து குழந்தை வந்துடுது. குழந்தை வந்த பிறகு அந்த அந்த குழந்தைக்கு ஒரு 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 இது நடந்துருது. அந்த குழந்தைய வந்து ஒருத்தர் கொலை செய்ய முயற்சி பண்ணுறாரு, தண்ணிக்குள்ளே தள்ளிவிட முயற்சி பண்ணுறாரு. அப்போ அந்த குழந்தைய பார்த்துட்டு நானே என் பிள்ளையும் தப்பிச்சு போனால் போதும், எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு ஒரு ஏழாமையில் ஒரு தாய் வந்து பதறி போய் நிற்கிற அந்த காட்சியாக இருக்கட்டும். அது ஒரு குழந்தை பெறுவதற்கு முன்னாடி ஒரு பெண் எப்படி இருப்பா, குழந்தை பெற்ற பிறகு தாய்மடைந்த பிறகு ஒரு பெண் எப்படி இருப்பா அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க. படத்தினுடைய கதை அப்படின்னு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா, குழந்தை இல்லை, குழந்தை இல்லாமல் போனதுக்கு பிறகு இன்ஃபர்டிலிட்டி சென்டருக்கு போகிறாங்க, குழந்தையின்மை மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே ஆணுக்கு பிரச்சனையா பெண்ணுக்கு பிரச்சனையான்னு சொல்லி ரெண்டு பேருடைய பரிசோதனை நடக்கிறது. அதுக்குள்ளே நடக்கிற அந்த சுவாரஸ்யங்களை ரொம்ப நகைச்சுவையாகவும் கொஞ்சம் சீரியஸாகவும் இயக்குனர் கொண்டு போயிருக்காரு.
உங்கள் உயிரணுக்கள் எடுத்துகிட்டு வாங்க, வேணும்னா அவங்கள ஹெல்ப் கூட்டிகிட்டு போங்க.
டேய், அறியல உனக்கு? இப்படியா வந்து கேட்ப? ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆம்பளை கிட்ட எப்படியா வந்து கேட்கறது?
அப்போ அவருக்கு தான் பிரச்சனைன்னு தெரிஞ்சிருது. ஆனால் அதை இவங்க வெளிப்படையோடு அந்த அவர்கிட்ட சொல்லலை, சொன்னால் மனசு உடஞ்சி போயிடுவாரே அப்படிங்காக மறைச்சிடறாங்க. ஒரு கட்டத்தில் தொடர்ச்சியாக ஊருக்குள்ள அழுத்தம், மாமியாருடைய அழுத்தம், இவரும் இயலாமையில் வந்து அவனும் குழந்தை இல்லைன்னு சொல்லி மனசளவில் நொறுங்கி போயிருக்கிறான், மது போதைக்கு அடிமையாக பார்க்குறான். அப்போ வேற வழியே இல்லை, நாம் வந்து இன்ஃபர்டிலிட்டி மூலமாக குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அவங்க மருத்துவமனையில் இன்ஃபர்டிலிட்டி மூலமாக இந்த IVF அப்படி இருக்குல்ல, அதன் மூலமாக வேறொருத்தருடைய உயிரணுக்களை வைத்து இவங்களுக்கு குழந்தை பிறந்துருது. இந்த குழந்தை பிறந்து இந்த குழந்தைக்கு ஒரு 3.5 வயசு ஆயிடுது. ஒரு கட்டத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வருது அவங்களுக்குள்ள. அந்த பிரச்சனையில் உடஞ்சி அழுது புருஷன்ட்ட வந்து இவ்வளோ நாள் இதை மறைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க அதை சொல்லிடுறாங்க. இந்த குழந்தை வந்து உங்களுக்கு பிறந்த குழந்தை இல்லைங்க, உங்களுடைய உயிரணுக்கள் வந்த குழந்தை இல்லைங்க, இந்த குழந்தை வேறொருத்தருடைய உயிரணுவால் வந்த குழந்தை அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க.
இந்த குழந்தை உங்க குழந்தை இல்லைங்க.
என்ன என்ன வளர்ற?
அதுக்கு பிறகு அவனால் தாங்கிக் கொள்ள முடியல, ஒரு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்படுறான். அப்புறம் அந்த குழந்தையே இருக்கக்கூடாது அப்படிங்கிற கட்டத்துக்கு அவன் தள்ளப்படுறான். அந்த குழந்தைய நம்ம வந்து நமக்கு பிறக்காத குழந்தை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி அந்த குழந்தைய கொண்டு போய் ஒரு வேற ஒரு ஒன்று விட்டு வந்துடுறான். அந்த குழந்தையை கிணத்துல பிடிச்சி தள்ளி போய் தொல்லை பார்க்குறான். அந்த குழந்தையை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அதை அவனுடைய அந்த குழந்தையை கொல்லணும்னு நினைக்கிறான். ஒரு பாச போராட்டம் இருக்குது. ஏன்னா தொட்டு தூக்கி வளர்த்த குழந்தை, அப்பா அப்பான்னு கொஞ்சின குழந்தை, மக மகன்னு பிள்ளை பிள்ளைன்னு கொஞ்சின குழந்தை, அந்த குழந்தையை கொல்லவும் முடியல, ஆனால் கொல்லவும் நினைக்கிறான். அதுக்கு இடையில ஒரு பெரிய மன போராட்டத்தை கடைசி ஒரு அரை மணி நேரத்தை ஒரு பரபரப்பான திரைக்கதையில் இயக்குனர் கொண்டு போயிருக்காரு. உண்மையிலேயே நான் சமீபத்தில் பார்த்து வியந்த படங்களில் ஒரு ஆகச்சிறந்த படம் வந்து இந்த வெப்பம் குளிர் மழை. உண்மையிலே பெண்கள்லாம் பார்த்தாங்கன்னா கண்ணீர் வடிக்காமல் அது கடந்து போக முடியாது. ரொம்ப அழகாக, ரொம்ப நீட்டாக, ரொம்ப ஒரு கவிதை போல அந்த படத்தை வந்து எடுத்திருந்தார். எல்லாருமே படம் வந்து ஏதோ ஒரு திரைப்படம் எங்கேயோ வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க, ஒருத்தர் கேமரா வச்சு எடுத்திருக்காரு, ஒருத்தர் இசையமைத்திருக்காரு, அங்கே ஒரு லைட் பண்ண ஒர்க் பண்ணியிருக்காரு, ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்கன்னு பார்க்க முடியல. ஏதோ நம்ம வீட்டில் நடந்த மாதிரி, நம்ம பக்கத்தில் நடந்த மாதிரி, நம்ம ஊரில் நடந்த மாதிரி, நம்ம நண்பன் சொல்லி நம்ம கேட்ட மாதிரி, சிவகங்கை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கணவன் மனைவி, ஒரு மாமியார், ஒரு குழந்தை, ஒரு குடும்பம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லைவாக, ரொம்ப நேச்சராக, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே போல் படத்தில் மிக முக்கியமான ஒரு நடிப்பு என்ன, MS பாஸ்கருடைய நடிப்பு. அவருடைய நடிப்பை வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு காட்சியில் உண்மையிலேயே இது MS பாஸ்கரா எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அந்த கால் வந்து இந்த பெரியவங்களுக்கெல்லாம் வந்து வயசாயிட்டா வளைஞ்சிரும், இப்படி வளைஞ்சு போயிருக்கிறோம், மூட்டு வீங்கிரும். அவர் வயதான கதாபாத்திரத்தில் உண்மையிலே ரெண்டு கால் அப்படி வளைஞ்சிருக்கிற மாதிரி, அவர் ஒரு குச்சை வச்சு நிற்கிற மாதிரி, ஒரு வயசானவர் மாதிரி, அப்படி அவ்வளவு ஒரு 70 வயசு தாத்தா எப்படி இருப்பார், அப்படியே மனுஷன் வாழ்ந்திருக்காரு. அதை தாண்டி அந்த படத்துக்கு ஒரு சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாப்புல.
படம் முழுக்க வரும். அதாவது ஒவ்வொரு படத்துக்குமான மெனக்கடல், ஒரு பாடி லாங்குவேஜில் மெனக்கடலாம், குரல் மொழியில மெனக்கடலாம், உடல் மொழியில மெனக்கடலாம், சிரிப்புலையுமாயா மனுஷன் மெனக்கிடுறது. நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் மாறிடுச்சு, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மொத்தமாக மாறிடுச்சு, சூழல் மாறிடுச்சு, காற்று மாறிடுச்சு, நீர் மாறிடுச்சு, மிகப்பெரிய ரசாயன ஆலைகள் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டையே நாசமாக்கிடுச்சு. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு குழந்தை பிறக்கலை, குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி பல சிக்கல்கள் போயிட்டு இருக்குது. வீதிக்கு வீதி ஆண்மை குறைவு மருத்துவமனை, போதாத குறைக்கு இந்த டாஸ்மாக கொண்டு வந்து எல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்காங்க. இதில் குழந்தை இல்லைன்னு சொல்லி நாம் வந்து இப்படி சண்டை போட்டு கொண்டு போய் விட குறைந்தபட்சம் கணவனும் மனைவியும் அன்போடு இருங்கள். அதாவது ஒரு குழந்தையை உருவாக்கணும், குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருமணம் செய்யக்கூடாது. ரெண்டு உயிரும் அன்போடு இணைகிற பொழுதுதான் ஒரு குழந்தை இன்னொரு உயிர் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு அன்பின் பாட்டில் சொல்லியிருக்காரு. அறிவியல் பூர்வமாக பார்த்தா இதுக்கு உணவு பழக்க வழக்கம், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், நம்மளுடைய சுற்றுச்சூழல், காற்று எல்லாம் காரணமாக இருக்குது. உடம்பு முழுக்க இன்னைக்கு ரசாயனமாக தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் காரணம். ஆனால் அதை படத்தை அவர் காட்டலை. ஒரு உயிரை உருவாக்குவதே இன்னைக்கு செயற்கையாக மாறிவிட்டது என்பதைத்தான் இந்த படம் அழுத்தம் திருத்தமாக வேறொரு கோணத்திலிருந்து சொல்லியிருக்கிறது. இது ஒரு டீடைல்டு மூவியா இன்ஃபர்டிலிட்டி குறித்து அப்படின்னா இல்லை. ஆனால் ஒரு பார்வை, ஒரு கிராமத்து கணவன் மனைவியுடைய பார்வையிலிருந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை ஒரு 2 மாதம் என்று ஒருத்தர் கேட்டார். பசுமாட்டுக்கு நம்ம வந்து ஒரு சென ஊசி போட்டுறோம், அது வந்து கரு பிடிச்சிருது, கண்ணுக்குட்டி பிறந்துருது. ஆனால் அதுக்கு இயற்கையான உடல் தேவை இருக்கும் ஒரு பசுமாட்டுக்கு, அந்த தேவை இல்லாமலே போயிருது. அப்போ அந்த இயற்கையான உடல் தேவையை யார் பூர்த்தி செய்வது? அப்போ அந்த இயற்கையான உடல் தேவைன்னு ஒன்று இருந்தால் தான் அது முதல்ல வந்து பசுவாகவே இருக்கும். இது பசுவா இல்லை, இது ஒரு வகையான ஒரு ரோபோட் மாதிரி இருக்கு. ஊசியை போடுறோம், அது கண்டு கொடுக்குது, பாலை கறக்குறாங்க, அது விற்கிறாங்க, கண்ணுக்குட்டி கொடுக்காம கண்ணுக்குட்டிக்கு வேற ஏதாவது கொடுத்து இந்த பாலை கறந்து விற்றுறாங்க. இது ஒரு ப்ராடக்ட் மாதிரி இருக்கு. அப்போ இது வந்து அடுத்தடுத்து போகும்போது இது எந்த மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்தும்னு தெரியல. இன்னைக்கு 80 விழுக்காடு காளைகள் அழிக்கப்பட்டு காளையும் பசுவும் கூடாம ஊசி போடப்படுது. கிட்டத்தட்ட 16 விழுக்காடு இன்ஃபர்டிலிட்டி பெண்களுக்கு வந்திருக்கிறது. பெண்களுக்கு இந்த கருத்தரிப்பு, செயற்கை கருத்தரிப்புல குழந்தைகள் பெறுகிறது 14 விழுக்காடு. இந்த 16 விழுக்காடு அடுத்த 2033 32 விழுக்காடாக மாறும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவுடைய செயற்கை கருத்தரிப்பு, இந்த இன்ஃபர்டிலிட்டியுடைய மார்க்கெட் வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுடைய கடன் வந்து 9 லட்சம் கோடி. அதில் ஒரு ஆண்டுக்கு 6 லட்சம் கோடிக்கான இன்ஃபர்டிலிட்டி மார்க்கெட் இருக்கு, இந்த செயற்கை கருத்தரிப்புக்கான சந்தை இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு உணவு பழக்க வழக்கமும் சூழலும் மாறிவிட்டது. அதை இந்த படம் எடுத்து வைத்திருக்கிறது. உண்மையிலே பார்க்க வேண்டிய படம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.